நண்பர்களே நண்பர்களே இந்த காணொளியின் மூலியமாக உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷல் எபிசோட் என்னன்னு கேட்டிங்கன்னா ராசி பற்றின எபிசோட் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கண்ணிராசிக்காரர்கள் சார் என்ன சார் ராசிக்கு மட்டும் வீடியோ போடவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு அவங்க சொல்கிறத குரலை கேட்டு அது நம்ம வந்து ஹானர் பண்ணணுங்கிற வகையில் இன்றைக்கி வந்து கன்னிராசி வீடியோ போடுறோம் ஆனால் இந்த கன்னிராசி என்பர்கள் நிறைய பேர் பார்க்கும்போது தான் அது மறுபடி மறுபடி உங்களுக்கான பதிவுகளை பதிவிட வேண்டும் என்ற உற்சாகம் எங்களுக்கு ஏற்படும் ஆக இன்றைக்கு இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கனவு மெய்ப்படுமா கன்னிராசி கனவு காண்பது என்பது இயல்பு எல்லா மனிதருக்கும் கனவுகள் உண்டு அந்த கனவுடைய தன்மையிலும் அதோடைய எந்த விதமான கனவு அப்படிங்கிறதுலையும் நோக்கத்திலையும் மாறுபாடு இருக்கும் ஒருத்தருக்கு நல்லா படிக்கணுங்கிற கனவு ஒருத்தருக்கு நல்ல பெண் திருமணத்திற்கு கிடைக்கணுங்கிற கனவு ஒருத்தருக்கு காதல் கைகூட வேண்டும்னு கனவு ஒரு அப்பாவுக்கு கல்யாணமாகி பத்து ஆச்சு ஆனால் குழந்தை மட்டும் இல்லையேங்கிற ஒரு கனவு இல்லை பிறந்த குழந்தை சொல் பேச்சேவே கேட்கறதில்ல நான் குழந்தை நல்லா சொல் பேச்சை கேட்கணும் நல்லா படிக்கணுங்கிற கனவு இப்படி கனவுகள் மாறிக்கொண்டே இருக்கும் ஐந்து வயதில் இருக்கக்கூடிய கனவு பதினைந்து வயசுல இருக்காது பதினஞ்சில் இருக்கக்கூடிய கனவு முப்பது வயசுல இருக்காது இப்படி மாறிக்கொண்டே வருகின்ற கனவுகள் வாழ்க்கை முழுக்க லிஸ்ட்டு மட்டும் பர்மனெண்ட்டாக இருக்கும் அந்த லிஸ்ட்டில் இருக்கிற ஐட்டம் மட்டும் மாறிட்டே இருக்கும் பத்து வயசில் பொம்மை வேணும் பதினஞ்சு வயசில் ஒரு பையன் ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் இருபது வயசில் வந்து வேலை வேணும் இருபத்தஞ்சி வயசில் திருமணம் ஆகணும் முப்பது வயசில் குழந்த பிறந்து நாற்பது வயசில் பங்களா செட்டில் ஆகணும் இதுதான் எல்லாருடைய கனவு ஒரு சிலருக்கு கனவு மெய்ப்படுகிறது ஒரு சில பல பேருக்கு வந்து கனவு மெய்ப்படுவதில்லை என்பது தான் கசப்பான உண்மை அது ஏன் குறிப்பாக கன்னிராசிக்கு ஏன் கனவு மெய்ப்படுமா கன்னிராசிக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கனவு மெய்ப்படுமா மெய்ப்படும் எப்படி மெய்ப்படும் சராசரியாக கன்னிராசியில் பிறக்கக்கூடிய நண்பர்களுக்கு எல்லோருடையும் அனுசரித்து போகக்கூடிய புத்தி இருக்கும் நுணுக்கமான அறிவு இருக்கும் ஒரு உலகத்துடைய அறிவு நிதானம் கல்வி அறிவெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடியது மேத்தமேட்டிக்கல் ஸ்கில்ஸ் அதிகமாக இருக்கும் வணிகம் செய்யக்கூடிய டேலண்ட்டு ஸ்கில்லு வந்து அதிகமாக இருக்கும் ஆக இப்படிப்பட்ட நேயர்களுக்கு எங்க பஞ்சர் ஆகுது திருமணத்தில் தான் பஞ்சர் ஆகுது பால் ஏன் எல்லாருக்குமே திருமணங்கிறது ஒரு சவாலா இருக்கு அது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கன்னிராசியில் எடுத்தீங்கன்னா மூன்று நட்சத்திரம் வருது அதாவது உத்திரம் அஸ்தம் சித்திரை சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த மூன்று நட்சத்திரங்கள் கன்னிராசி நேர்களுக்கு இந்த மூன்று நட்சத்திரங்கள் அதாவது புதனுடைய வீட்டில் சூரிய சந்திர செவ்வாய் உட்காந்துருக்காங்க புதனுக்கு சூரியனுக்கு ஆகுமா ஆகாது சூரியனுக்கும் புதனுக்கும் நட்பு அப்படிங்கிற சூரியன் இருந்தாலும் கூட புதனுக்கு ஓரளவுக்கு அது விரையாதிபதி சூரியன் ஒன்று இதுதான் ஜோதிடத்தினுடைய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூட்சமங்களில் ஒன்று இந்த விரையாதிபதி வந்து சூரியன் வந்து புதனுக்கு விரையாதிபதி சூரிய புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க ஆனாலும் புதனுக்கு சூரியன் விரையாதிபதி ஒன்று புதனுடைய தனஸ்தானத்தில் போய் சூரியன் நீச்சம் ஆவார் ரெண்டு டெக்னிக்கலாக ரெண்டு மூணு புதனுக்கு புதனை பிடிக்கும் புதனுக்கு சந்திரனை பிடிக்காது சந்திரனுக்கு எல்லாத்தையும் பிடிக்கும் அம்மாவுக்கு யாரையாவது குழந்தைங்க இருக்கு அம்மாக்கு அத்தனை ராசிக்காரர்களையும் கடகராசிக்காரர்களுக்கு பிடிக்கும் ஆனா புதனுக்கு சந்திரனை பிடிக்காது ரெண்டு சரி அடுத்தது செவ்வாய் ஜோலி முடிஞ்சுது அஷ்டமாதிபதி கன்னிராசிக்கு அஷ்டமாதிபதி செவ்வா அவருக்கு சுத்தமா புதனை பிடிக்காது புதனுக்கு சுத்தமா செவ்வாயை பிடிக்காது சோ இது என்னது இது தன்னுடைய ராசியில மூன்று நட்சத்திரங்கள் வருது எந்த ஒரு அளவுக்கும் எந்த நட்சத்திரத்தோடையும் அவ்வளோ ஒட்ட முடியலையே அப்படின்னு உத்தர நட்சத்திரத்தில் பிறக்குறவங்க சராசரியா ஒரு அஞ்சு வருஷங்கள் கடந்து சந்திர பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முடித்து செவ்வா ஒரு ஒரு நாலு வருஷம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட முடிஞ்சு ராகு திசையானது ஆரம்பிக்கும் பொதுவா எழுதி வச்சுக்கோங்க கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் சனி திசை தான் வாழ்க்கையில உருப்படக்கூடிய வாய்ப்புள்ள திசை இந்த ராகு திசையும் சரியா இல்லை சனி திசையும் சரியா இல்லைன்னு சொன்னா புக்கை மூடிட வேண்டித்தான் ஏன்னா ராகு திசையானது பதினெட்டு வருஷம் சனி திசையானது பத்தொன்பது வருஷம் நடுவில் இந்த குரு திசை ஒன்று வரும் பதினாறு வருஷம் அடிச்சு தோலை கலட்டினும் ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னத்திற்கும் மாரகம் மற்றும் பாதகாதிபதி இதுதான் டெக்னிக்கலான ரீசன் அதனால குரு உங்களுக்கு நல்லதை செய்யவே முடியாது நல்லதை செய்கிறது அவருடைய வேலையும் இல்லை உங்களுடைய எதிரி வந்து உங்களுக்கு எப்படி நல்லது செய்வார் நல்லதை செய்ய முடியாது ஆக நடுவில் ட்ரபுளு இந்த பக்கம் பதினெட்டு வருஷம் ராகு தசை இந்த பக்கம் பத்தொம்போது வருஷம் சனி தசை தான் உங்களை கை கொடுக்கும் இந்த திசையில் நீங்கள் பிழைச்சிக்கணும் அப்போது உங்களோட கன்னிராசினியர்களுடைய ஜாதகத்தில் உங்கள் லக்னம் எங்கே இருக்கோ லா அந்த லக்னம் அங்கேருந்து மூன்று ஆறு பதினொன்னில் ராகுவும் மேஷ ரிஷப கடக கன்னி உங்கள் ராசியிலேயே ராகு இருந்தாலும் கூட அதுக்கு மகரம் இந்த ரா இந்த ராசிகளில் ராகு இருந்து அந்த ராகு உங்களுக்கு பிடிக்காத குரு பகவானுடைய பார்வை பெற்றிருந்தாலும் கூட அந்த திசையானது பதினெட்டு வருஷம் சும்மா ராஜயோக திசையாக நடைபெறும் கனவு மெய்ப்பட வேண்டும் என்றால் கன்னிராசினியர்கள் இப்பொழுது ராகு திசை நடக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் திருநாகேஸ்வரம் சென்று தஞ்சை மாநிலத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் சென்று அங்கே இருக்கக்கூடிய நாகநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும் ராகு பகவானுடைய காயத்ரி மந்திரம் சொல்ல வேண்டும் ஓம் நாகத்வஜாய வித்மஹி பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரஜோதயா இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும் இந்த மாதிரி சொல்லும் போது தான் அதில் ஒரு இது இருக்கணும் அதே மாதிரி நடுவில் இருக்கிற குருதசை இப்போ நீங்கள் கன்னிராசி உங்களுக்கு ஒரு நாற்பது வயசாவது குருதசை நடக்குதுன்னு வச்சுங்க உங்களை குரு என்ன பண்ணுவார்னா தெளிய வச்சு தெளிய வச்சு அடிப்பார் ஏன்னா நீங்கள் முடிச்சிருக்கும் போது அடித்தா வழி தெரியாது அதனால தான் ஆக அந்த குரு தசையானது என்ன பண்ணுன்னா நீங்கள் கன்னிராசி உங்களுக்கு குரு தசை வந்து உங்களுடைய மனைவியின் மூலியமாகவோ கணவரின் மூலியமாகவோ தான் உங்களுக்கு தங்குவார கலட்டுவார் குரு ஏன்னா உங்களுக்கு குரு கலத்திரஸ்தானாதிபதி ஏழாம் இடத்திற்கு அதிபதி திருமணத்தை நிச்சயிக்கக்கூடியவர் அப்போ உங்களை என்ன பண்ணுவார்னா குரு சந்திர யோகத்தை ஒரு வகையில் பேர் புகழ் காசு இதையெல்லாம் கொடுத்தாலும் கூட உங்களை மேரேஜ் லைஃப் பார்ட்னர்ங்கிற வகையில் காலி பண்ணிடுவார் எப்படி காலி பண்ணுவார்னா ஒருத்தர் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹஸ்பண்ட் இருக்கார் வீட்டுக்கு ஆஃபீஸ் முடிஞ்சு போகிறார் என்னம்மா சாப்பாடெலாம் ரெடியாக உனக்கு சோறு சோறு கொ கொட்டி வடிக்க தான் நான் இருக்கேனான்னு கேட்பாங்க சரி அவர் பண்ணிட்டாரு சாப்பிட்டதுக்கு பிறகு கேவலமாக இருக்கும் அந்த சாப்பாடு அதை சாப்பிட்டதுக்கப்புறம் இந்தம்மா அந்த உப்பு ஏன் கையில் எடுத்துகிட்டு போட்டுக்கேன் அப்படிம்பாங்க சரி இதெல்லாம் முடிஞ்சு போச்சு மறுநாள் காலைல சரிம்மா ஆஃபீஸுக்கு சாப்பாடு ரெடியா ஏயா உனக்கு ஸ்விக்கி ஸொமேட்டோலாம் இருக்கா அதெல்லாம் ஆர்டர் பண்ணி என் நேரம் கொட்டி போட்டே இருக்கணுமா சாப்பிட்டே தான் இருப்பியான்னு கேட்பாங்க இப்படி வார்த்தையாலேயே அவரை சித்திர வேதை செய்து கொலை பண்ணிடுவாங்க இதுதான் அந்த நேரத்தில் குரு திசையில் பெரும்பாலான கன்னிராசினேர்களுக்கு நடந் நடந்தே தீரும் சில கன்னிராசினேர்கள் இந்த குரு பகவான் இவர்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறையும் பொழுதோ இல்லை வேறு சில நிலைகளில் கொஞ்சம் மாறுபட்ட நிலைகளில் இருக்கும் பொழுது அவர் மிகப்பெரிய நல்ல மனைவி நல்ல கணவரையும் கூட கொடுப்பார் ரேர் அக்கேஷனில் விதி விலக்காக ஆக கனவு மெய்ப்படுமா ராகு திசை நல்லா இருக்குது மேஷ ரிஷப கடக கன்னி மகரத்தில் ராகு இருக்கார் கன்னிராசிக்கு அங்கே இருக்கக்கூடிய ராகு உங்களோட இருந்து மூணு ஆறு பதினொன்று பன்னெண்டுல இருக்கார் அப்படின்னு வச்சுப்போம் அந்த ராகு திசையானது உங்களுக்கு சக்க போடு போடுவார் என்ன பண்ணுவார் பொருளாதாரம் என்பது ஒரு நார்மலாக ஒரு மாதம் வந்து இருபதாயிரம் சம்பாதிக்கிற ஒரு மனிதரை இருபது லட்சம் சம்பாதிக்க வச்சால் என்னாகும் அதை செய்வார் அதே மாதிரி சாதாரண ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவரை ப்ரமோஷன் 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 கடகடகடன்னு அந்த கம்பெனியுடைய மிகப்பெரிய ஒரு உத்தியோகத்தில் கொண்டு போய் வைப்பார் உத்தியோக மாற்றத்தை கொடுப்பார் வெளிநாட்டுக்கு சம்பந்தம் எல்லாமே ராகு தான் ராகு தொடர்பு இல்லாமல் வெளிநாடு போகவே முடியாது அந்த வெளிநாட்டு சம்பந்தப்படுத்தி வெளிநாட்டில் ஒரு பொண்ணை போய் கட்டுறது வெளிநாட்டில் போய் பிஆர் வாங்கி செட்டில் ஆகிற இந்த யோகங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் ராகு பகவான் நினைத்தார் என்றால் அதீத யோகத்தை கொடுப்பார் அதுதான் ராகு ஆக இந்த இது இதை தவிர நீங்கள் கன்னிராசி இப்போ உங்களுக்கு ஒரு ஐம்பது ஆகுது சனி தசை நடக்குதுன்னு வச்சுங்க ஐயோ எனக்கு சனி தசை வந்துருச்சா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தப்பாக நினைக்கிறீங்க கன்னிராசி நேர்களுக்கு பெரும்பாலான சமயங்களில் கன்னிராசிக்கு சனி பகவான் நல்ல பலன்களை தான் செய்வார் நல்ல பலன்கள்னா என்ன அருமையான உறவுகள் அருமையான நிம்மதியான ஒரு குடும்பம் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு செல்வம் மதிப்பு அந்தஸ்து மிகப்பெரிய அளவில் தொழிலில் வந்து அபிவிருத்தி இதையெல்லாம் தான் செய்வார் சனி பகவான் சனி பகவான் சொன்னோடனே அவர் தான் செய்வார்னு ஓடுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம் கோச்சார ரீதியாக வரக்கூடிய சனி அஷ்டமம் மற்றும் ஏழரை சனியாக வரக்கூடியவர் பஞ்சர் பண்ணுவார் ஆனால் ஜனன ஜாதகத்தில் வரக்கூடிய சனி உங்கள் ஜாதகத்தில் அவரவர் ஜாதகத்தில் அவருடைய நிலைமைக்கேற்ப அவருடைய பலன்களை அள்ளி தருவார் ஆக இந்த கன்னிராசினியர்களுக்கு கனவு என்பது இருபத்தி இரண்டு ஆண்டுகள் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு ராகு நடக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய சான்ஸ் இருக்கு ஆனால் நீங்க உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன உங்களுடைய எதிர்காலத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கேள்வி உங்களுடைய மனதில் இருக்குமே ஆனால் கீழே கொடுக்கப்படல வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு கேளுங்க நாங்கள் வந்து ஆன்லைன் பேமெண்ட் தான் ஆன்லைனில் தான் கன்சல்டேஷன் ஆனால் துல்லியமான பலன்கள் உங்களுக்காக தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறோம் என்று கூறி என் அன்புமிக்க நேயர்களே உங்கள் அத்துணை வேறையை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்